Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸ்கூல்ல கிறிஷ் வேகமா ஓடி வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறான். இத முத்து பாத்துறாரு. என்னது அம்மாவா அப்படின்னு. என்னம்மா நீ வந்துட்டு இருக்க, மீனாட்டி தானே வருவாங்க? மீனாட்டி கொஞ்சம் லேட்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன், இன்னும் வரல. சரி உன்னை பார்த்துட்டு உன்கிட்ட ஒன்னு சொல்லலான் தான் வந்தேன் கிரேஷ் அப்படின்னு ரோகிணி பேசுறாங்க. மா பாட்டி போன் பண்ணாங்களா? பாட்டி எப்படி இருக்காங்க? பாட்டி நல்லா இருக்காங்கடா, நான் இப்பதான் பேசினேன் அப்படின்னு கிரிஷும் ரோஹிணியும் பேசிக்கிட்டு இருக்கத முத்து அப்படியே பக்கத்துல வந்து நின்னு பாக்குறாரு. ரோஹிணி இப்படியே நிமிர்ந்து பாக்குறாங்க. திடுக்குன்னு அப்படியே ஆ முத்துவா, முத்து நீங்க வந்து அது வந்து நான் பார்லரம்மா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படியே மூடி மறைச்சிட்ட அப்படின்னு முத்து கேக்குறாரு. முத்து என்ன நீங்க வந்திருக்கீங்க? மீனா தானே ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட வருவாங்க. அதான் பார்லரம்மா விதிங்கிறது பாத்தியா, இன்னைக்குன்னு பார்த்து நான் வந்தேன். மீனா என்னைய போ சொன்னா, அவளால வர முடியலன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சீக்கிரமா வந்ததுனால காரை வெளியில நிறுத்திட்டு இங்க வந்து ஓரமா நின்னுட்டு இருந்தேன். என்னடா கிருஷி இன்னும் வரக்கானமேன்னு நினைச்சேன், பார்த்தா நீ போன. எதுக்கு பார்லரமா போதுன்னு யோசிக்கும் போதே லைட்டா சந்தேகம் வந்துச்சு. அப்படின்னா இந்த கிறிஷ் ஓன் பையனா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணி உடனே ஐயோ என்ன பண்றது, இவன்ட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது, மீனா மாதிரி இவன்ட்ட ஏமாத்த முடியாதே அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் ஒரு டிராமாவை போடுறாங்க. கிறிஷ் என்னோட பையன்தான், இந்த உண்மையெல்லாம் வீட்டுல சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா செத்து போயிடுவேன், நானும் என் பையனும் செத்து போறதா நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு ஓவரா மீனா கிட்ட நடிச்சதை விட முத்து கிட்ட நடிக்கிறாங்க. முத்து சரி சரி சும்மா இரு முத்து, இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்லிடாதீங்க, யாருக்கிட்டே வீட்டுல சொல்லிடாதீங்க பிளீஸ் முத்து, இவனுக்காக பிளீஸ், சின்ன பையன் அப்படின்னு ரோகிணி ஓவரா அழுது நடிக்கிறாங்க. சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்கும்போது முத்துக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. ஏய் பார்லரமா எந்திரி, கால்ல விழுந்து அழுதா சரியா போயிருமா, ஊர்ச்சனம் வேடிக்கை பாக்குது, எந்திரி பார்லரமா அப்படின்னு முத்து கத்துறாரு. ஏய் இந்த சின்ன பையனுக்காக நான் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு வச்சிருக்கிற, இந்த விஷயம் மீனாக்கு தெரியுமா? மீனா எதுக்காக கிறிஷ் அந்த வீட்டுல தங்கட்டும்னு சொன்னா விஷயம் தெரிஞ்சிருச்சா அவளுக்கு அப்படின்னு முத்து கேட்கும் போது, இல்ல முத்து மீனாக்கு எதுவும் தெரியாது, மீனாக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு ரோகிணி சமாளிச்சிடுறாங்க. முத்து நேரா கிளம்பி போயிடுறாரு. மீனா கால் பண்ணி என்னங்க கிறிஷ கூட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆ எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாரு. முத்துக்கு மீனா கிட்ட சொல்றதா வேண்டாமா, என்ன பார்லரம்மா இவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சு வச்சிருக்கு, அட இது தெரிஞ்சா மீனா தாங்க மாட்டாளே, என்னடா இது இவ்ளோ பெரிய குழப்பமா இருக்கு, அங்க சுத்தி இங்க சுத்தி கிறிஷ் பார்லர் அம்மாவோட பையனா அப்படின்னு முத்து அதிர்ச்சி ஆகுறாரு. முத்து வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுல உட்கார முடியாம இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்காரு. ரோஹிணியும் கிறிஷும் உள்ள வந்துடுறாங்க. ரோஹிணி அப்படியே முத்துவ பாக்குறாங்க. முத்து அமைதியா இருக்கத பார்த்தோன்ன விசுக்குன்னு உள்ள போயிடுறாங்க. நல்ல வேளை மீனா முத்து கிட்ட சொல்லக்கூடாது, முத்து மீனா கிட்ட சொல்லக்கூடாது, அவங்க அவங்க ரகசியம் அவங்க அவங்க கிட்டே இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் கலந்து பேசுனா நம்மள பத்தி வேற ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சு உண்மைய சொல்லலான்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் அவங்க அவங்க மனசுக்குள்ள பாரத்தை வச்சிருக்கட்டும் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மீனாவையாவது கொஞ்சம் நம்பலாம், ஆனா இந்த முத்துவ நம்ப முடியாதே, என்ன பண்றது? இல்ல இல்ல, இவனுக்கும் மனசுல கொஞ்சம் ஈரம் இருக்கும். எப்படியும் கிறிஷுக்காக ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டாங்க, இதுதான் நம்மளுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. முத்து ராத்திரி பகலா தூங்க முடியாம தவிக்கிறாரு. மீனா கேக்குறாங்க, என்னங்க ஏன் தூங்காம இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. காலையில சாப்பிட மாட்டேங்கிறாரு, சீக்கிரமா கிளம்பி ஷெட்டுக்கும் போயிட்டாரு. மீனா, முத்து ஏதோ ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, வித்தியாசமா இருக்கே அப்படின்னு யோசிக்கிற மீனா நேரா முத்துவ போய் ஷெட்டுலே பார்த்து பேசுறாங்க. என்ன ஆச்சுங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்கும்போது முத்து சொல்ல முடியாம தவிச்சிட்டு ஒரு கட்டத்துல, இதுக்கு மேல என்னால மனசுல வச்சுக்கிட்டு கவலைப்பட முடியாது, இந்த பாரத்தை என்னால சுமக்க முடியல, என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, அத உன்கிட்ட சொல்லணும்னு மனசு தூண்டுது, ஆனா சொல்ல முடியாம தவிக்கிறேன் மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு மீனா கேக்கும்போது முத்து ஸ்கூல்ல பார்த்த எல்லா விஷயத்தையும் அப்படியே ஒண்ணு விடாம அதிர்ச்சியோட சொல்றாரு. ஆனா மீனா ஏற்கனவே தெரிஞ்சதுனால எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காங்க. முத்து கேக்குறாரு, என்ன மீனா அப்படின்னா உனக்கு இந்த விஷயம் தெரியுமா? பார்லரமா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுச்சு, என்னால ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சிருக்க முடியல, உன்கிட்ட சொல்லிடணும்னு அவ்வளவு தவிக்குது, கிறிஷுக்காக யோசிச்சேன், இருந்தாலும் உன்கிட்ட சொல்லிடணும்னு நினைச்சு சொல்லிட்டேன் அப்படின்னு முத்து சொல்லும்போது மீனா கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. எனக்கு இது ஏற்கனவே தெரியுங்க, உங்ககிட்ட சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட சொல்லிட்டா நீங்க எப்படி வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லிடுவீங்க, அப்புறம் அந்த சின்ன பையன் கிறிஷ் பாவம் அப்படின்னு நினைச்சுதான் நான் சொல்லாம இருக்கேங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனே முத்து, மீனா உனக்கு விஷயம் தெரியுமா? ஏன் மீனா சொல்லல? பாத்தியா நான் மட்டும் எனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிச்சு உன்கிட்ட சொன்னேன்ல, ஆனா நீ மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறல்ல. அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், பார்லரமா உனக்கு தெரியாதுன்னு சொல்லிச்சு. இல்லையேங்க, நம்ம ஊருக்கு தீபாவளிக்கு போயிருந்தோம்ல பாட்டி வீட்டுக்கு, அப்ப கோயில்ல ரோகிணி அவங்க அப்பா திவசத்துக்காக வந்திருந்தாங்க, அங்க வச்சுதான் நான் பார்த்தேன், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இத சொன்னா நானும் கிறிஷும் செத்து போயிடுவோன்னு என்ன மிரட்டினாங்க. கிறிஷுக்காக யோசிச்சு யாருக்கிட்டே சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுல இருக்கவங்க கிட்ட உண்மையை மறைக்கிறமேன்னு குற்ற உணர்ச்சியில உங்க மேல குறை சொல்லி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு எங்க அம்மா வீட்டுக்கும் போனேன். இதுதாங்க ரகசியம், உண்மைதான், நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. முத்து கிளாப் பண்றாரு. வெரி குட் மீனா, பாத்தியா இந்த பார்லர் அம்மா என்ன அழகா ட்ரிக்கா வேலை செஞ்சிருக்குன்னு. ஓ ரகசியம் உன்னோட இருக்கு, ஏன் ரகசியம் என்னோட இருக்கு. ஆனா ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒரே விஷயம்தான், ரெண்டு பேரும் கலந்து பேசிடக்கூடாதுன்னு அது அவ்வளோ டெக்னிக்கா வேலை செஞ்சிருக்கு. நான் கேட்கும் போது மீனாக்கு தெரியாதுன்னு சொல்லுச்சு. நம்ம ரெண்டு பேரும் இத கலந்து பேசிட்டோம்னா பார்லர் அம்மா வேற திட்டம் போட முடியாதுல்ல, கிறிஷ வச்சு டிராமா பண்ணி அது தப்பிச்சுக்கலாம்னு நினைக்குது. என்ன மீனா நீ பைத்தியக்காரி மாதிரி பண்ணிருக்கிற அப்படின்னு முத்து சொன்ன உடனே பார்லர் அம்மா என்கிட்ட பொய் சொல்லிருக்கு, இப்போ கூட மீனாக்கு தெரியும்னு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல? அது தப்பிச்சுக்கிறணும். இந்த விஷயம் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாத வரைக்கும் சந்தோஷம், தெரிஞ்சா நம்ம மேல பழிய தூக்கி போட்டலாம்ல அப்படின்னு முத்து சொன்ன உடனேயே மீனாக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருது. மீனா அண்ணாமலைய கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் தெளிவா எடுத்து சொல்லிடுறாங்க. அண்ணாமலை வீட்டுக்கு போன உடனேயே எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிறிஷ கூப்பிடுறாரு. கிறிஷ் இங்க வா, உங்க அம்மாவை நீ நேரா பாத்திருக்கியா? உண்மையிலே உங்க அம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சா உங்க அம்மா யாருன்னு எங்க கிட்ட சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோகிணி அப்படியே முத்துவையும் மீனாவையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. கிறிஷ் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருந்துட்டு இப்படி மீனாவை பார்த்துட்டு ரோகிணியையும் பாக்குறான். கிறிஷ், மீனா ஆண்டிய பார்க்க சொல்லல, உங்க அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா உடனே, என்னங்க சொல்றீங்க? அதான் அவங்க அம்மா செத்து போச்சுன்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து சொல்லுச்சுல. விஜயா வாய மூடு, உன்னை பேச சொல்லும் போதுதான் வாயை திறக்கணும். டேய் சொல்லுடா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இங்க பாரு, நீ சின்ன பையன், பெரியவங்க பொய் சொல்லலாம் ஏமாத்தலாம், ஆனா நீ சின்ன பையன், நீ ஏமாத்த கூடாது. உங்க அம்மா பண்ற தப்புக்கு நீ உடந்தையா இருக்காத. இந்த வயசுலயே நீ பொய் சொல்லி நடிச்சீனா நான் கண்டிப்பா போலீஸ கூப்பிட்டு உன் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன். உங்க அம்மாவை யாரு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. போலீஸ் இவங்க கல்யாணின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு மனோஜுக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சொல்றீங்க? இவ பேரு ரோகிணி தானே, நீங்க என்ன வேற பேர் சொல்றீங்க? அட என்னம்மா, இவர் தான் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. என் பையனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோம், அந்த பொண்ணு எங்களை ஏமாத்திருக்கு. ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையோட இருக்க பொண்ணு எல்லா விஷயத்தையும் மறைச்சு என் பையனை கல்யாணம் பண்ணிருக்கு. இத்தனை வருஷமா எங்க வீட்டுக்குள்ள இருந்து பொய் சொல்லி ஏமாத்திருக்கு. இதனால நிறைய பிரச்சனைகள் எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்லி இவர் தாம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. அதுக்காக தான் கல்யாணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம், வாமா அப்படின்னு போலீஸ் கல்யாணியை கைது பண்ணி இழுத்துட்டு போறாங்க. கிறிஷ் அழுதுகிட்டே அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணி பின்னாடி போயிட்டு இருக்கான்.